ஒரு காட்டில் பல விலங்குகளும் பறவைகளும் வாழ்ந்து வந்தன. அந்த காட்டை ஒரு சிங்கம் ஆண்டு வந்தது. என்னதான் அந்த சிங்கம் காட்டிற்கு அரசனாக இருந்தாலும் அது தனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இல்லை. எனவே தினமும் அது மன அமைதிக்காக அருகில் இருக்கும் ஒரு தோட்டத்தில் மாலை பொழுதில் உலாவுவது வழக்கம். அவ்வாறு உலாவும் பொழுது அந்த சிங்கம் ஒரு மரத்தில் வாழும் குருவியை வேடிக்கை பார்க்கும். ஏனெனில் அந்த குருவி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தது. சிங்கம் சோகமாக தனிமையில் இருப்பதைக் கண்ட அந்த குருவி சிங்கத்திடம், சிங்க நண்பா, ஏன் சோகமாய் இருக்கிறாய் என்று கேட்டது. அதைக் கேட்ட சிங்கம் கோபமாய், ஒரு சிறிய குருவி, நீ என்னை நண்பன் என்று அழைப்பதா? அவ்வாறு இனி அழைத்தால் உன்னை கொன்று விடுவேன் என்றது. குருவி சிரித்துக் கொண்டே, நீ என்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் உன்னை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்றது. எரிச்சல் அடைந்த சிங்கம், நட்பு கொள்ள ஒரு உருவம் வேண்டாமா? ஒரு சிங்கத்திற்கு சிறு குருவி நண்பனா? இனி நீ என் கண் முன்பு வந்தால் உன்னை கொன்று விடுவேன் என்று எச்சரித்துவிட்டு அதன் குகையை நோக்கி புறப்பட்டது. குருவி தனது சிங்க நண்பனின் இருப்பிடத்தை அறிந்து கொள்ள அதை பின்தொடர்ந்து சென்றது. குகைக்குப் போகும் வழியில் அனைத்து காட்டு விலங்குகளும் அதனதன் நண்பர்களோடு சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்து வருவதை சிங்கம் பார்த்தவாறே நடந்தது. குகையை அடைவதற்கு முன்பே போகும் வழியில் வேடன் ஒருவன் வைத்த கூண்டில் சிங்கம் மாட்டிக்கொண்டது. சிங்கம் என்ன செய்வது என்று தெரியாமல் பல விலங்குகளிடம் உதவி கேட்டது. எந்த விலங்குகளும் உதவ முன்வரவில்லை. வேடிக்கை மட்டுமே பார்த்தன. இதனைக் கண்ட குருவி பதட்டத்துடன் தனது யானை நண்பனை தேடி சென்றது. யானை நண்பனிடம் நிலைமையை எடுத்துக் கூறி தனது சிங்க நண்பனுக்கு உதவுமாறு கேட்டது. குருவி தனது நண்பன் என்பதால் யானை சிங்கத்திற்கு உதவ ஒப்புக்கொண்டது. யானை தனது வலிமையான கால்களால் கூண்டை மிதித்து உடைத்து சிங்கத்தை விடுவித்தது. பின்பு சிங்கம் தனது தவறை உணர்ந்து தனது தனிமைக்கும் தனது மனக்கவலைக்கும் தானே காரணம் என்றும், தனக்கு நல்ல நண்பர்கள் யாரும் இல்லை, அதனாலே அதனது வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை என்பதையும் உணர்ந்தது. சிங்கம் யானைக்கு நன்றி கூறிவிட்டு யானை மற்றும் குருவியை தன்னுடன் தனது குகைக்கு அழைத்து சென்றது. சிங்கம் குகையை அடைந்ததும் அனைத்து விலங்குகளும் சிங்க ராஜாவை வணங்கின. சிங்கம் கம்பீரமாக நின்றது. அப்பொழுதுதான் அந்த யானை மற்றும் குருவிக்கு அந்த சிங்கம் காட்டின் ராஜா என்பது தெரிய வந்தது. சிங்கம் அந்த குருவி மற்றும் யானையை நோக்கி, நண்பர்களே, வாருங்கள். என்னுடன் வந்து இன்று தங்கி நான் உங்களுக்கு அளிக்கும் விருந்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், மேலும் என்னை நண்பனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றது. பின்பு குருவி மற்றும் யானை தனது புதிய சிங்க நண்பருடன் சேர்ந்து விருந்துண்டு மகிழ்ந்தது. நல்ல நட்பு உயர்ந்தவன் சிறியவன் என்று எந்த பாகுபாட்டையும் பார்ப்பதில்லை. அது தன்னலம் பார்க்காது, தான் மகிழ்ந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் தனது நண்பர்களையும் மகிழ்வித்து அவர்கள் வழி தவறும்போது உண்மையை எடுத்துரைத்து நல்வழிப்படுத்தும் என்பதை சிங்கம் உணர்ந்து கொண்டு நல்ல நண்பர்களை சேர்ந்து கொண்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தது.